A P C நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி, அதுவும் அந்த கட்சியை சார்ந்த இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் ஆதிக்கம் இந்தியா முழுவத பரந்து விரிந்து இருந்தது. ஏறத்தாழ அவர்களுக்கு மிஞ்சிய அரசியல் கட்சி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் இருந்து வந்தது. குறிப்பா ஒரு சர்வே எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இந்தியா டுடே என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்தியாவினுடைய யார் பாப்புலர் லீடர், யார் மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு தொடர்ந்து எடுத்துட்டு வருவாங்க. அந்த கருத்து கணிப்புல தொடர்ந்து நரேந்திர மோடி தான் இந்தியாவினுடைய டாப் லீடர் அப்படின்ற வரிசையில இருந்தாரு. அவருக்கு போட்டியா லீடரே கிடையாது, அப்படிதான் இருந்தது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில அவருக்கு இணையான ஒரு லீடர் ஒருவரும் கிடையாது அப்படின்ற அடிப்படையில் தான் இருந்தது. அவங்களும் அதே மாதிரி தான் வந்து அந்த பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே வந்தாங்க. அது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இல்ல நரேந்திர மோடிக்கு ஆப்போசிஷன்ல ஒரு டஃப்பான லீடர் இருக்காங்க, வராரு, ராகுல் காந்தி வளர்ந்து வராரு அப்படின்ற மாதிரி அந்த பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனாலும் அது வந்தது. ராகுல் காந்தி பின்னாடி தொடர்ந்து வந்துட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் மீண்டும் பிரைம் மினிஸ்டராக திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டாரு. இந்த கட்டமைப்பு இப்போது எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதே இந்தியா டுடே இப்ப ஆகஸ்ட் மாசம் ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பினுடைய அட்டை படத்திலே பிரைம் மினிஸ்டர் மோடி, அதுக்கு அடுத்தது பின்னாடி ராகுல் காந்தியை போட்டோ போட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல சொல்லுது, வரலாறு திரும்புது, மீண்டும் வரலாறு திரும்புது அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பை இப்ப நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு இப்ப இந்த ஆண்டு டிசம்பருக்குள்ள தேர்தல் நடத்தி முடித்தியாக வேண்டும். மகாராஷ்டிரா அதுல இருக்கிறதுலேயே இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலங்கள்ல ஒன்று. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது மகாராஷ்டிரா ஒரு பெரிய மாநிலம். அந்த மாநிலத்துல இப்ப தேர்தல் நடக்க இருக்கிறது. அந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா ஆகிய மூன்று கட்சிகளும் ஒன்றிணைந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவங்க பேச்சுவார்த்தைலாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனா அங்க இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கவில்லை, அதுதான் மிக முக்கியமானது. ஆனா களத்துல மிக உற்சாகமாக அந்த கூட்டணி பங்கெடுத்திருக்கிறது, வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நேர ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பிஜேபியும் ஷிண்டே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனாவும் அந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. பட் அவங்க சோர்வா தான் இருக்கிறாங்க அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வருகிறது. ஏன் இது சோர்வா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, மகாராஷ்டிரா மாநிலத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே தேசியவாத காங்கிரசும் சிவசேனாவும் காங்கிரசும் இந்த கூட்டணி அதிக செல்வாக்கு பெற்று அதிக இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த நிலையில இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ரொம்ப பிஜேபி கூட்டணிக்கு ஒரு பலத்த அடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சூழ்நிலையில ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், இது எல்லாமே காங்கிரஸ் கூட்டணிக்கு அங்க இப்போது கொஞ்சம் பாசிட்டிவான சிந்தனை வர ஆரம்பிச்சிருக்குது. அங்க பாசிட்டிவான எனர்ஜி அந்த மக்கள் மத்தியில காங்கிரஸ் ராகுல் காந்தி அப்படின்ற வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாம் சேர்த்து இந்த நேரங்கள்ல இந்த சூழ்நிலையில இந்தியா டுடே எடுத்த கருத்து கணிப்புல ராகுல் காந்தி அடுத்த லீடர், இந்தியாவுடைய டாப் லீடர் பட்டியல்ல பாத்தீங்க அப்படின்னு கேட்டா இப்பவும் முதல் இடத்துல நரேந்திர மோடி தான் இருக்காரு. அதுக்கு அடுத்த இடத்துல உங்களுக்கு லீடர்ஷிப்பே இல்ல, ஒரு லீடர் அடிச்சுக்கிறதுக்கு இன்னொரு லீடர் ஆளே கிடையாது அப்படின்ற இருந்த அந்த இடத்துல இப்ப ராகுல் காந்தி அடுத்த லீடர் அப்படின்ற அந்த பரிணாம வளர்ச்சியில இந்தியாவுக்கு டாப் லீடர் பட்டியல்ல ராகுல் காந்தி வர ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப அவங்க எடுத்த சர்வேல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் லீடர் பட்டியல வரிசையில இருக்காரு. முப்பத்தி நாலு சதவீதம் வந்து நரேந்திர மோடி இருக்காரு. கடந்த ஆண்டு எடுத்த சர்வேல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு சதவீதம் தான் வந்து ராகுல் காந்தி இருந்தாரு. ஆனா இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு சதவீதம் அவர் வந்திருக்காரு. ஏறத்தாழ ஒன்பது சதவீதம் அப்படியே ஜம்ப் ஆயிருக்கு. அந்த ஒன்பது சதவீதம் ஜம்ப் பண்றது வந்து ஈஸியான ஒரு ஜம்ப் கிடையாது. அது சாதாரணமா ஒரு லீடர்ஷிப்கான வளர்ச்சி, லீடர்ஷிப்கான செல்வாக்கு அதிகரிச்சிருக்குது அப்படின்னு கணக்கிட முடியாது. அது மிகப்பெரிய செல்வாக்கு. அந்த தாட்டு இப்ப இந்திய டுடே கருத்து கணிப்பு, இப்ப வட மாநிலம் நடக்கக்கூடிய நாலு மாநிலங்களுக்கான தேர்தல், இது எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது பிஜேபி பின்னோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்றதான் பார்க்க முடியுது. வருகின்ற காலங்களில் இன்னும் ஐந்து ஆண்டு காலம் இருக்குது. இந்த ஐந்து ஆண்டு காலத்திலையும் பிஜேபியினுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது, ராகுல் காந்தியினுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராகுல் காந்திக்கான செல்வாக்கு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுதந்திர தினம் கடந்த பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாசம் நடந்தது. அதுல கொடியேற்றுற நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல பிரைம் மினிஸ்டர் கொடியேற்றுறாரு. அந்த நிகழ்ச்சியில ராகுல் காந்திய அழைச்சிட்டு போய் பின் வரிசையில அவருக்கு சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. ஏறத்தாழ வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி இந்தியாவுடைய ஒரு எதிர்கட்சி தலைவர், அதாவது ஒரு நிழல் பிரதமர், அந்த அந்தஸ்து உள்ள ஒரு தலைவரை அழைச்சிட்டு போய் பின் வரிசையில கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த பின் வரிசையில அப்படி உட்கார வைக்கும் போது ராகுல் காந்திக்கான செல்வாக்கு, அவர் அமைதியா போயிட்டு உட்காந்துட்டார். அவர் தான் எப்போதுமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவர். இல்ல அழகா போயிட்டு பின் வரிசையில போய் உட்காந்துட்டாரு. அப்படி பின் வரிசையில உட்கார்ந்ததுனால அது இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறியது, விவாத பொருளாக மாறியது. அந்த விவாதமாகப்பட்டது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை முன் வரிசையில உட்கார வைக்கிறதுக்கு இவங்களுக்கு மனம் இல்லை. அந்த அளவுக்கு பிஜேபியினுடைய அந்த சிந்தனை போக்கு தவறா இருக்குது, கீழ்த்தரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி அவங்க பிஜேபி தொடர்ந்து ராகுல் காந்தி இவங்க நடத்தக்கூடிய விதமும் இவங்க அணுகக்கூடிய விதமும், அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதான் மத நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு சூழல் வந்து பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில ஆர் எஸ் எஸ் பிஜேபி இதனாலதான் ஒரு மத நல்லிணக்க சூழலே இங்க இல்லாம போயிடுச்சு. இது இது எல்லாமே சேர்ந்துதான், இல்ல இந்த நாடு அப்படிப்பட்ட நாடு கிடையாது, இந்த நாடு ஒரு மத நல்லிணக்கம் உள்ள ஒரு ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியதுன்னா வெறுப்பு இருக்கக்கூடாது, வன்மம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, எதிர்கட்சி தலைவர்களுக்கு முறையான மரியாதையை அந்தஸ்தையும் வழங்க வேண்டும், எதிர்கட்சி தலைவர்களை எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை வழக்கு பதிவு பண்ணி அவர்களை சிதைக்க கூடாது, இது எல்லாம் இந்த நாடுக்கு அவசியமானது, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவசியமானது. அதனால் பிஜேபி மீண்டும் தலை தூக்கினால் இந்த நாட்டிற்கு பேராபத்து வரும் அப்படின்னு மக்கள் கருத தொடங்கியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. அந்த கருத தொடங்குவதனால் ஏற்படக்கூடிய விளைவுதான் இப்போது கடந்த ஆண்டு பதிமூணு புள்ளி எட்டு சதவீதத்துல இருந்த ராகுல் காந்தி இந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு சதவீதமாக அவருடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. அதனால இன்னும் வர ஐந்து ஆண்டு காலத்துல ராகுல் காந்தியினுடைய செல்வாக்கு இன்னும் அதீத அளவுக்கு வளர்ச்சி அடையும், அதீத அளவுக்கு உயரும். அதே மாதிரி இந்த செல்வாக்கு எந்த அளவுக்கு உயருதோ இப்ப வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தேர்தலையும் பாத்தீங்கன்னா நாலு மாநில தேர்தலையும் காங்கிரஸ் கூட்டணிக்கு அமோகமான வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலை வச்சு பார்க்கும்போது இந்தியாவுல அடுத்த பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எழுதியிருக்கக்கூடிய இந்திய டுடேனுடைய கருத்து கணிப்பு வெட்ட வெளிச்சமாக தெளிவுபடுத்தியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.